சரவண பவ.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அன்பார்ந்த நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் மற்றும் அடியார்களுக்கும் முருகனையே நினைத்து வாழும் முருக பக்தர்களுக்கும் அப்பன் முருகன் எங்கெல்லாம் கோவில் கொண்டுள்ளார் என்பதை பற்றி நாம் பதிவு செய்கின்றோம். அவருடைய புகழையும் பெருமையையும் சொல்வதற்காக நாம் இந்த பதிவினை சமர்ப்பணம் செய்கின்றோம். அயல்நாடுகளில் முருகன் கோயில் கொண்டுள்ளதை பதிவு செய்துள்ளோம். கலியுக வரதன் தரணியை ஆளும் கடவுள். இப்பொழுது நாம் ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகன் கோவில் என்ற ஸ்தலம் உள்ளது. அந்த ஸ்தலம் எப்படி உருவானது, அதனுடைய வரலாறை பற்றி நாம் பார்க்கலாம். அப்பன் முருகனை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். சிட்னியில் முதல் முதலில் முருக வழிபாட்டை தொடங்கியவர் திரு சி தணிகை ஸ்கந்தகுமார் என்பவராவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முருகன் சிலை ஒன்றை யாழ்ப்பாணத்திலிருந்து வரவழைத்து தமது இல்லத்திலும் பின்னர் ஸ்ட்ரிபில்ட் மகளிர் உயர்நிலைப்பள்ளி பாடசாலையிலும் வழிபாட்டை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சிட்னி சைவ மன்றம் ஆர் வடிவேலு என்பவரின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வீதி போக்குவரத்து அதிகாரி சபையிடம் இருந்து மாய்ச் ஹில் ஒரு ஒரு காணியை சைவ மன்றம் வாங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அக்டோபர் நாலாம் நாள் கோவிலுக்கான அஸ்திவாரங்கள் நடப்பட்டன. முதலில் தமிழ் கலாச்சார மண்டபம் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை கலாச்சார மண்டபத்தில் சித்தி விநாயகரும் சிதம்பரேஸ்வரரும் சிவகாம சுந்தரி மற்றும் உற்சவர் மூர்த்திகளுடன் முருகன் சிலை ஆகம முறைப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கோவிலின் கட்டிட வேலைகள் ஆரம்பமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பதினேழாம் தேதி குடமுழுக்கு சிறப்பாக நடைபெற்றது. நாம் இப்போது கோவிலின் அமைப்பு பற்றி நாம் பார்ப்போம். ஐந்து கருவறைகளை கொண்டது சிட்னி முருகன் ஆலயமாகும். வலது பக்கம் விநாயகரும் இடது பக்கத்தில் வள்ளி தேவயானை சமேதரராக முருகனும், இடையில் உள்ள மூன்று கருவறைகளில் வலப்பக்கத்தில் சிவலிங்கமும் இடப்பக்கத்தில் சிவகாம சுந்தரியும் நடுவின் நடுவின் பக்கத்தில் கருவறையில் முருகனும் எழுந்தருளியுள்ளார். நவகிரகம் மற்றும் பைரவர், சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கு தனித்தனியே சன்னதிகள் உண்டு. அலங்கார தூண்களுடன் தூண்களில் ஆறு படை வீடுகளின் முருகனை மற்றும் கதிர்காம கந்தம், செல்வ சன்னதி, செல்வ கணபதி, நல்லூர் ஆகிய திருத்தலங்களில் கோவில் கொண்டுள்ள முருகனின் திருவுருவங்கள் கற்பனை திருவுருவங்களாக மிக சிற்ப சபதி வேலைப்பாடுடன் மிக சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. மகா உற்சவங்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. சிட்னி முருகன் கோவிலில் மகா உற்சவம் ஆண்டுதோறும் கொடியேற்றத்துடன் தொடங்கி ஒன்பதாம் நாள் தேர் திருவிழாவும் பங்குனி உத்திரத்தன்று தீர்த்தவாரியதுடன் பதினோராம் நாள் பூங்காவனமும் திருக்கல்யாண விழாவுடன் மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இங்கிருந்து ஆஸ்திரேலியாவில் தங்கியிருக்கும் தமிழ் இளைஞர்கள் அவர்கள் பங்களிப்பை மிகவும் சிறப்பாக செயல்படுத்துகிறார்கள். சிட்னி முருகன் கோவிலில் திருப்பணிகளுக்கு இந்து இளைஞர்கள் பெரும் பங்களிப்பு செய்து வருகிறார்கள். சிட்னி முருகன் கோவிலில் கோயிலை துப்புரவு செய்வதல் முதல் வாகனம் கழுவுதல் மற்றும் தேரிழுத்தல், நந்தவனம் பராமரித்தல் என்று கூட்டு வழிபாட்டில் கலந்து கொள்ளும் இளைஞர்கள் மிக சிறப்பாக இங்கு பங்களித்து இந்த சிட்னி முருகன் கோவிலில் மிகவும் அழகாக நடத்தி வருகிறார்கள். இது போன்ற வெளிநாடுகளிலும் தமிழர்கள் தமிழ்க்கடவுள் முருகனை கோவில் நிறுவி வழிபாடு செய்து அங்கு உள்ள தமிழ் இனங்களுக்கும் மற்றும் தமிழர்கள் பெருமைகளை சேர்ப்பதற்கும் முருகன் எல்லா நாடுகளிலும் கோயில் கொண்டு எல்லா பக்தர்களுக்கும் சகல சம்பத்தும் வழங்கி முருகன் தரணியை ஆளும் கடவுள் என்பதற்கு ஏற்றாற்போல் மிகவும் சிறப்பாக அருள்பாலித்து வருகின்றார். இந்த முருகனின் சேவையில் தாங்கள் பங்களிப்பும் மிக சிறந்ததாக இருக்கும் என்று நம்பி ஒவ்வொரு ஸ்தலங்களையும் பதிவு செய்து வருகிறோம். அறுசுவை உணவு என்றால் முருகனின் சொல்வார்கள். அதுபோன்று இந்த அறுசுவை உணவு போன்ற இந்த உணவை அனைவருக்கும் பகிர்ந்து முருகனின் பெருமையையும் புகழையும் நாம் சேர்ப்பதே தார்மீக கடமையாக எண்ணி நாம் வாழ்வாங்கு வாழலாம். நோயற்ற வாழ்வை, குறைவற்ற செல்வம் அப்பன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. சகல சம்பத்தும் பெற்று நீடோடி வாழ்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் சரணம் சரணமே. முருகனின் மகன் ரவி முருகன்.